இன்றைக்கு பிரச்சனைகள் மேலோங்கி இருக்கிறது, போராட்டங்கள் மேலோங்கி இருக்கிறது, கடன் மேலோங்கி இருக்கிறது, குடும்பத்தில் பிரச்சனை மேலோங்கி இருக்கிறது, சரீர பலவீனம் மேலோங்கி இருக்கிறது. எதெல்லாம் மேலோங்கி இருக்குதோ, ஆமென், நீ அழைக்கப்பட்டது, அர்ப்பணிக்கப்பட்டது, அபிஷேகம் பண்ணப்பட்டது உண்மையானால் உனக்கு முன்பாக ஆண்டவர் முதலாவது செய்கிற காரியம் இவை எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்துகிறார். இவை எல்லாவற்றையும் என்ன செய்கிறார்? கீழ்ப்படுத்துகிறார். நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன், தேவனுடைய சத்தத்தை கேட்கிற சகோதரனே, சகோதரியே, இந்த நேரலையின் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற சகோதரனே, சகோதரியே, எது உன் குடும்பத்திலே மேலோங்கி நிற்கிறதோ, எது உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மேலோங்கி நிற்கிறதோ, எந்த பிரச்சனை உன் தலைக்கு மேல நிற்கிறதோ, அதை இன்னைக்கு ஆண்டவர் கீழ்ப்படுத்தி உன் பாதங்களுக்கு கீழாக, அவர் சாத்தானை உன் கால்களுக்கு கீழாக நசுக்கி போடுவார். ஆமென். இன்றைக்கு எதெல்லாம் மேல எழும்பி நிற்குதோ, எந்த பிசாசினுடைய கிரியைகள் மேல எழும்பி நிற்குதோ, எந்த மனுஷ போராட்டம் மேல எழும்பி நிற்குதோ, இன்றைக்கு நீ அழைக்கப்பட்டது உண்மையானால், நீ அர்ப்பணித்தது உண்மையானால், நீ அபிஷேகம் பண்ணப்பட்டது உண்மையானால், அவை எல்லாம் கீழ் மடங்கி வருகிறது. அவை எல்லாம் உனக்கு பாதத்துக்கு கீழாக ஆண்டவர் அவைகளை தாழ்த்தி போடுகிறார். ஆமென்.